Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சிம்பிளான வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு சூப்பரான தக்காளி தொக்கு எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாங்க. ரொம்ப குறைவான பொருட்களை வச்சு ரொம்ப டேஸ்டியா எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன், மண் கடாயை வச்சுக்கிட்டேங்க. 2 குழிக்கரண்டி அளவுக்கு நான் ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ இதனுடைய அளவுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, 3 வெங்காயம் எடுத்தீங்களான்னா 3 தக்காளி பழம் எடுத்துக்குங்க. ஒரே ஈக்குவலான மெஷர்மெண்ட்டை நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டியா இருக்கும். பாருங்க, நான் வெங்காயத்தை இது போல நான் பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன். பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இப்ப கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பாருங்க, கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல ஒரு பெரிய டீஸ்பூன் அளவுக்கு நான் கடலை பருப்பு எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாங்க. இப்ப இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட சேர்ந்து வதங்கும் போது பருப்பு நல்லாவே நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு வந்துருங்க. அதனால நம்ம சேர்த்துன பிறகு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம வெங்காயத்தை சேர்த்து விட்டுக்கலாம். பொரிஞ்சு வர அளவுக்கு விட்டோம்னா கருகி போன மாதிரி ஆயிடுங்க. அதனால நம்ம ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் பாத்தீங்கன்னா ஒரு 40ல இருந்து 50% மட்டும் வதங்கி வரணும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வர்றதுக்காக ஒரு அரை உப்பு அளவுக்கு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. முழுமையா சேர்க்க கிடையாது, ஒரு அரை உப்பு அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாங்க. ஓரளவுக்கு மட்டும் இந்த வெங்காயம் வதங்கி வரட்டும். இந்த வெங்காயம் பாருங்க, ஓரளவுக்கு நம்ம சொன்ன அளவுக்கே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்தாவே போதும். இப்ப இது கூடவே நம்ம பொடிசா நறுக்கி வச்சிருக்க தக்காளி பழத்தை வந்து சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நாட்டு தக்காளி பழமா எடுக்க பாருங்க. அப்பதான் வந்து அதுல ஒரு புளிப்பு தன்மை நமக்கு கிடைக்குங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்துக்கிட்டீங்களோ அதே அளவு நீங்க தக்காளி பழமும் எடுத்துக்குங்க. எடுத்துட்டு இதுவுமே வந்து நல்லா வதங்கி வரணுங்க. இப்ப இது கூட என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம சேர்க்கறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம்.
சாம்பார் மிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. வெறும் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்ப நம்ம மொத்தமா வந்து இந்த தக்காளி தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வெங்காயம் வதங்கும் போது நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது குழைவா மசிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் நீங்க சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்த்தோம்னா நம்ம அதிக நாட்களுக்கு வச்சிருந்து சாப்பிட முடியாது. நீங்க வெளியே எங்கன்னா டிராவல் போகும்போது கூட இதை நீங்க எடுத்துட்டு போகலாம். நம்ம தண்ணி சேர்க்காம செய்யறதுனால கெட்டும் போவாது. இது நல்லா மசிஞ்சு வரட்டுங்க. இப்ப பாருங்க, நம்ம சேர்த்திருக்க வெங்காயம் தக்காளி பழம்லாம் ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எதுக்காக இது சேர்க்கிறோம்னு பாத்தீங்கன்னா நல்லா டேஸ்டும் நல்லா இருக்கும், கெட்டு போகாம இருக்குங்க. அதனால நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டோம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நாட்டு சர்க்கரையை வந்து சேர்த்துக்கலாங்க. மைல்டான ஒரு இனிப்பு தன்மை இருக்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இன்னுமே வந்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, சூப்பரா நம்ம தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது போல நம்ம சேர்த்திருக்க எண்ணெய் வந்து மேல பிரிஞ்சு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இது வந்து ரொம்ப சப்பாத்திக்கு ரொம்ப பக்காவா இருக்குங்க. வெளியில எங்கன்னா போகும்போது நீங்க இதை தொக்க எடுத்துட்டு போனீங்களா சப்பாத்தி கூட சேர்ந்து எடுத்துட்டு போனீங்கன்னா எத்தனை வேணும்னாலும் வச்சிருந்து சாப்பிடலாம். ரொம்பவே அருமையா இருக்கும். பாருங்க, இதனுடைய ஸ்ட்ரக்சர் பாருங்க எப்படி இருக்கு. நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நம்ம செய்து இருக்கிறதுனால தாராளமா வச்சிருந்து சாப்பிடலாங்க. சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும் போது ரொம்பவே பக்காவா இருக்குங்க. நல்லெண்ணெய் நம்ம ஃபைனலா சேர்த்து இருக்கிறதுனால டேஸ்ட் இன்னுமே கூடுதலா நமக்கு கிடைக்கும். தக்காளியும் வெங்காயம் இருந்தாலே போதுங்க, ஒரு சூப்பரான தக்காளி தொக்கு நம்ம செய்து முடிச்சிடலாம். இந்த தக்காளி தொக்கு ரெசிபி கண்டிப்பா வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.